வணக்கம் மக்களே, welcome back to our channel. பல பேர் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருப்பாங்க, ஆனா இன்னமும் ரேஷன் கார்டு வந்து சேர்ந்திருக்காது. சரி, நம்ம அது ஆன்லைன்ல செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாலும் ஆன்லைன்ல இன்னும் அந்த ப்ராசஸ் வெயிட்டிங்லேயே இருக்குமே தவிர அது ஒப்புதல் ஆயிருக்காது, அதாவது அப்ரூவல் ஆயிருக்காது. இது ஒரு சிலருக்கு தானா அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே அப்படிதான். தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டுல 4ஆம் மாசத்துல வந்து ரேஷன் கார்டை, அந்த புது ரேஷன் கார்டு கொடுக்குற ஒப்புதலை நிறுத்தினாங்க. இப்ப வரைக்கும் அதே நிலை தான் நீடிச்சிருக்கு. புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ண எல்லாருமே எப்போ ஒப்புதல் கிடைக்கும், எப்போ நம்மளுக்கு ரேஷன் கார்டு வந்து கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் ஏக்கத்தோட இருப்போம். இந்த காணொலியில அதற்கான தெளிவான பதில சொல்லியிருக்கேன். காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதோட புதுசா ரேஷன் கார்டு அப்ளை பண்ணிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குன்ற தகவலை அவங்களுக்கு சொல்லுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. 2023 4ஆம் மாசத்துக்கு அப்புறமா புதுசா அப்ளை பண்ண எந்த ரேஷன் கார்டுக்குமே ஒப்புதல் கொடுக்கல. இதுக்கு காரணம் பல வகையில சொல்லப்பட்டாலும் குறிப்பா சொல்லப்பட்ட ஒரு காரணம் என்ன அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இந்த தொகையை புதுசா ரேஷன் கார்டு வாங்கினவங்களும் விண்ணப்பிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனால அதற்காக பல பேரு பழைய கார்டுல இருந்து பேரெல்லாம் விடுவிச்சு புதுசா ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்றாங்க அப்படின்றத கருத்துல கொண்டுதான் இந்த புது ரேஷன் கார்டு கொடுக்கிற நடைமுறை, அது வழங்குற நடைமுறைய தற்காலிகமா நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி அரசு தரப்புல சொல்லப்பட்டதால நமக்கு தகவல் இருக்கு. சரி, இந்த ரேஷன் கார்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா புதுசா யாருக்குமே வழங்கலையே, எப்ப வழங்குவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான பதில் இந்த வருஷத்துல வரப்போற ஜூன் மாச இறுதியில அல்லது ஜூலை மாச முதல் வாரத்துல புதிய குடும்ப அட்டைகளுக்கு ஒப்புதல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் நமக்கு சொல்லுது. அதனால யாரெல்லாம் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணிட்டு இன்னும் ரேஷன் கார்டு வரலன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே மகிழ்ச்சியா இருங்க. அதிகபட்சம் அடுத்த மாதம் இறுதி அல்லது அதுக்கு அடுத்த மாதம் ஜூன் இறுதியில அல்லது ஜூலை முதல் வாரத்துல புதிய ரேஷன் கார்டுக்கான ஒப்புதல் வழங்கப்பட இருக்கு. அது போக ஜூன் இறுதி அண்ட் ஜூலை முதல் வாரத்துல இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை இருக்கு இல்லையா, அதுக்கு யாரெல்லாம் விடுபட்டு போச்சோ, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலையோ அவங்க திரும்பவும் விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பையும் அந்த வசதியையும் ஏற்படுத்தி தரப்போறாங்க. அதனால புதுசா ரேஷன் கார்டு அப்ளை பண்ணிட்டு காத்துட்டு இருக்க உங்க எல்லாருக்குமே இந்த தகவல் மிக மிக முக்கியமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த தகவல் நான் உங்களுக்கு கொடுத்ததுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி.
Information, information is wealth.